இணையத்தில் வைரலான ஸ்ருதி வீடியோ, அதென்ன கழுத்துல, ஓ விஷயம் அப்படி போகுதோ? kamalhasan இந்திய திரைப்படங்களில் புகழ்பெற்ற நடிகர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். இவரது குடும்பமே சினிமா துறை சார்ந்த குடும்பம் என்பதால் குழந்தையிலேயே நடிக்கும் வாய்ப்பை பெற்ற kamalhasan களத்தூர் கண்ணம்மா என்ற திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி ஜனாதிபதியிடமே விருது பெற்றார். அதற்கு பிறகு நடனத்தில் தனது ஆர்வம் உள்ளது என்பதை கண்டறிந்து துணை நடன ஆசிரியராகவும் சில திரைப்படங்களில் பணியாற்றி அரங்கேற்றம் என்ற திரைப்படத்தின் மூலம் வாலிப வயதில் நடிகராக அறிமுகமானார். இதற்கு பிறகு அவர் நடித்த பெரும்பாலான படங்கள் அனைத்துமே ஒவ்வொரு விதமான கதையையும் கதாபாத்திரத்தையும் கொண்டிருந்தது. மேலும் தனது உருவத்தையும் வேகத்தையும் மாற்றி நடிக்கும் தன்மை கொண்டவர் kamalhasan. இதனால் சினிமா துறையில் இவர் பெறாத விருதுகளே இல்லை என்று கூறப்படுகிறது. இப்படி சினிமா துறையில் கொடிகட்டி பறந்த kamalhasan தற்போது அரசியலிலும் முழு வீச்சில் இறங்கியுள்ளார். ஆனால் சினிமாவில் kamalhasan ஐ ரசித்த பல ரசிகர்களுக்கு கூட அரசியலில் அவரது நகர்வுகள் ரசிக்கும்படியாக இல்லை. 2018ஆம் ஆண்டு அரசியலுக்கு வருவதாக தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்த kamalhasan மதுரையில் ஒரு பெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி தனது கட்சி பெயர், கொடி என அனைத்தையும் தெரிவித்தார். மேலும் அரசியலுக்கு வருகிறார், சினிமாவில் இவர் நடிப்பாரா என்று கேள்வி எழுந்த பொழுது சினிமா மற்றும் அரசியல் இரண்டையும் இன்று வரை கடைபிடித்து வருகிறார். மேலும் பிக் பாஸ் என்ற தனியார் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சியிலும் தொகுப்பாளராக பணியாற்றி வரும் kamalhasan அரசியலில் நுழைந்த ஆரம்ப காலத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க வரவேற்பு பெற்று வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் தமிழகத்தில் ஆட்சி அமைத்துள்ள திராவிடத்தை தூக்கிவிட்டு மொத்தமாக சமூக நீதியையும் சமத்துவத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு கொள்கையை தாங்கி பிடித்து தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். ஆனால் kamalhasan காலப்போக்கில் தான் தாங்கி பிடித்த கொள்கையை மறந்து சமீபத்தில் நடந்த லோக்சபா தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார். இதற்கு kamalhasan இன் ரசிகர்கள் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஏனென்றால் அரசியலில் நுழையும் பொழுது kamalhasan முதலில் திமுகவின் கொள்கைகளை எதிர்க்கும் வகையிலும் திமுகவை மொத்தமாக எதிர்த்து நிற்கும் ஒரு கட்சியாகவே தனது கட்சியை உருவாக்கினார். ஆனால் தற்பொழுது அதே கட்சியுடன் கூட்டணியில் kamalhasan சேர்ந்தது அவரது கட்சி நிர்வாகிகளிடையேவும் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதன் மூலம் இந்து சமயத்தை மறைமுகமாகவும் இந்து மக்களுக்கு ஒரு தலைபட்சமாக செயல்பட்டு வரும் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிப்பது போன்ற செயலை கமலும் தொடக்கியுள்ளார் என்ற பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்களில் காட்டுத்தீயாக கொழுந்துவிட்டு எரிகின்றது. இந்த நிலையில் kamalhasanஇன் மூத்த மகளான shruthihasan வீடியோ ஒன்று இணையத்தில் உலா வருகின்றது. அந்த வீடியோவில் கருப்பு உடையில் தனது கழுத்தில் கிறிஸ்தவ மதத்தின் சிலுவையை அணிந்து கொண்டு தான் கிறிஸ்தவர் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற ஒரு நடையில் நடந்து வருகிறார். இதற்கு சமூக வலைதளங்களில் தன் தகப்பனை போல் நாத்திகன் என்கிற போர்வையில் சிறுபான்மையினருக்கு செம்பு தூக்காமல் வெளிப்படையாக நான் கிறிஸ்தவத்தை தழுவியுள்ளேன் என காட்டிய மகளுக்கு வாழ்த்துக்கள் என்று shruthihasan உக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றது. அதே சமயத்தில் நல்ல வேளை தந்தையைப் போல் இவர் இல்லை என்று கமெண்ட்டுகளும் முன்வைக்கப்படுகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.